நமக்கு ஒரு பெரிய நிலையில் உள்ள குரு பார்க்க கிடைப்பது எத்தனையோ ஜென்மங்களில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே சாத்தியம். அவரோடு பேசி பழகி அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்று அவர் நமக்கு மந்திரமாக கொடுத்த அவருடைய திருநாமம் இன்றைக்கு அவருடைய சரீரத்தில் அவர் நடமாடவில்லை என்றாலும் அவருடைய நாமத்தினால் நடமாடிக் கொண்டிருக்கிறார். நாம சஞ்சாரம் நடந்து கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து நமக்கு உதவி கிடைக்கிறது, வழிகாட்டுதல் கிடைக்கிறது, பாதுகாப்பு கிடைக்கிறது நமக்கு. அது மட்டுமல்ல, பகவான் சொல்லியிருக்கிறார், நாமத்தை சொல்லும் பொழுது நாமி நம் கூடவே இருக்கிறார் என்று. ஒரு வார்த்தையும் அதனுடைய அர்த்தத்தையும்